தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மேசராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மேசராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மேசராசி நண்பர்களுக்கு சனி பகவான் வக்ர பலன்கள். நம்ம சேனல்ல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நீங்க முதல் முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். மேசராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கையாவது நல்ல நிலையில வரணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு கட்டத்திலையும் பல போராட்டங்களை சந்தித்து பல இன்னல்களை சந்தித்து இனியாவது நம்ம வாழ்க்கையில ஒரு மேல் நோக்கி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா? ஏன்னா நிறைய வாய்ப்புகளை நீங்க கடந்த காலகட்டத்தில் இழந்துட்டீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் பாதகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்னாம் பாவகத்தில் நின்று இரண்டரை ஆண்டு காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திசை மாறிய ஒரு பயணம். சார், நான் ஒரு தெளிவான கேரக்டர், என்னால் எல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு திறமை இருந்தும் கூட எனக்கு ஒரு சரியான ஒரு வாய்ப்பு அமையல, எந்த இடத்துலையும் என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை கொடுத்தார். ஆனால் சனி பகவான் தற்போது கிரகநிலைப்படி பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மேஷராசிக்கு பாதகஸ்தானத்தை விட்டு பனிரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் மறைகிறார். ஒரு வகையில் மேஷராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான கால அமைப்பு. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இது ஒரு அற்புதமான அதி உன்னதமான கிரக அமைப்பு. ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம சாதிச்சிடலாம், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்காதா, என்னுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வலி வருத்தங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்காதா, எதிரிக்கு முன்னாடி என்னால் வாழ்ந்து காமிக்க முடியாதா, தொழில் முறையில் என்னால் சாதிக்கவே முடியாதா, இப்படி பல கேள்விகளுக்கு இந்த கிரக அமைப்பு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப் போகின்றது. இந்த கால அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ஆரம்பம், நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முடிவு, சரியாக நாலரை மாதம். இந்த நாலரை மாத காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க எந்த அளவுக்கு சாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசைகளையும் லட்சியங்களையும் முயற்சிகளையும் வைத்திருக்கின்றீர்களோ அதற்கு சரியான ஒரு வாய்ப்பை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரக காலம். இந்த காலத்தில் சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பதினொன்னாம் பாவகத்தில் அமரப்பெற்று அவரது நிலை மிக கடுமையான மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட மேசராசி நண்பர்கள் பல பேர். இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெண்கள் நிறைய பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. ஒரு குடும்ப பொறுப்பை தாங்கக்கூடிய ஒரு பெண்கள், ஒரு தலைமை பண்பு வகிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்கள், அல்லது சுய தொழில் செய்யக்கூடியவங்க நூறு சதவீதம் கடந்த காலகட்டங்களில் தன்னுடைய முயற்சிகளுக்கும் தன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கும் ஒரு ஏமாற்றத்தை மட்டுமே நாங்கள் சந்திச்சுட்டோங்க, இந்த வாழ்க்கை நாங்கள் வாழ்றதா வேண்டாமா அப்படிங்கக்கூடிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கும். இந்த வாழ்க்கையே வேண்டாம், நான் எங்கேயாவது போயிடலான் இருக்கிறேங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வலியும் வருத்தத்தையும் கொடுத்துருக்கும். இதுல குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லை. அதே போல ஒரு உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு அந்த உத்தியோகத்தில் தனக்கான அங்கீகாரம் கிடைக்கல. எவ்வளவு உண்மையாக நம்ம உழைத்தாலும் கூட நமக்கு அங்க ஒரு நல்ல பேர் இல்லை. அதே போல் குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் கூட பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு புரிதல் இல்லை. உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய ஒரு ஆண்களுக்கும் அந்த இடத்தில் ஒரு தலைமை பண்பு வகிக்கக்கூடிய ஒரு இடத்தில் கூட சரியான ஒரு நட்பெயர் இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம ஒரு ஒரு எஃபெக்ட் போட்டு நம்ம அந்த ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டாலும் கூட நமக்கான நல்ல பேர் அங்கே இல்லை. நிறைய பேருக்கு தொழில் ரீதியா பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான நெருக்கடிகள், பணத்தட்டுப்பாடு, இப்படி கடந்த காலகட்ட வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா மேசராசி நண்பர்களுக்கு பலவிதமான போராட்டம். இயற்கையாகவே போராடி மட்டுமே வாழ்க்கையை சாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு குடுப்பனை மேசராசி நண்பர்களுக்கு வந்துடுது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மேசராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானே விருச்சக ராசிக்கும் அதிபதியாக வருவார். விருச்சக ராசி என்பது காலச்சக்கரத்தில் எட்டாம் பாவகம் என்று சொல்லுவோம். ஆக தன்னுடைய ராசிக்கு அதிபதியே தனக்கு எட்டாம் அதிபதியாக அமரப்பெறுவதால் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பாருங்க, பிறந்த நாள் முதலே போராட்டம். நீங்க ஒவ்வொரு காரியமும் உங்களுடைய சுய முயற்சியால மட்டுமே நீங்க சாதிச்சு மேல வந்திருப்பீங்களே தவிர எனக்கு யாருடைய சப்போர்ட்டும் கிடைச்சது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒருத்தரை காரணம் சொல்ல முடியாது. எனக்கு ஒரு அப்பாவுடைய பலம், அம்மாவுடைய பலம், இல்லை அண்ணன் தம்பிகள் எனக்கு சாதகமாக இருந்தாங்க, இல்லை சித்தப்பா பெரியப்பா இருந்தாங்க, மாமன் அத்தைகள் இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய அந்த உறவு முறைகள் எத்தனை பேர்கள் இருந்தாலும் கூட மேசராசியில பிறந்துட்டால் ஒரு தடை என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஒரு முயற்சியினால மட்டுமே நீங்க சாதிச்சிருப்பீங்க. ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருடைய சப்போர்ட்டும் இருந்திருக்காது. ஸோ உங்களுடைய ஜாதக ரீதியா உங்களுக்கு ஒரு தடங்கள் தன்னுடைய ராசிக்கு அதிபதியே எட்டாம் பாவகாதிபதியா வரதுனால இது பிறப்பால வந்த கொடுப்பனை. ஸோ இது எனக்கு இது மாறவே மாறாதா? கடந்த காலத்தில் நான் பட்ட கஷ்டம் மாறியே வாழ்நாள் முழுசும் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டமே வந்துருமா? இந்த இடத்துல நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஒரு சில கோச்சார கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய காலத்துல நீங்க உங்களுடைய முயற்சிகளுக்கும் உங்களை பார்த்து யார் உன்னால சாதிக்க முடியாது, நீ அவ்வளவுதான் லைஃப்ல வந்து ஜெயிக்க மாட்ட, உன்னால எதையுமே வந்து இங்க முன்னேற்றத்துக்கு கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி ஏளனமாக உங்களை விமர்சித்தார்களோ அவர்களுக்கு முன்னாடி நீங்க மிகப்பெரிய ஒரு அளவுல சாதிச்சு காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அந்த வாய்ப்புகள் தான் இந்த நாலரை மாதம் சரியாக நமக்கு முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது நீங்க முதல்ல சாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தொழில் ரீதியாக சாதிப்பீங்க. இந்த தொழில் முறையில கடந்த காலகட்டத்துல பாருங்க, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் சனி பகவானே. அவர் பதினொன்னாம் பாவகத்தில் அமர பெற்றார். பதினொன்னாம் பாவகம் என்பது மேஷ ராசி சரம் ராசி என்று சொல்லப்படுவோம். ஆக சர ராசிக்கு பதினொன்னாம் பாவகம் பாதகஸ்தானம். தன்னுடைய ராசிக்கு பாருங்க, தொழிற்ஸ்தானாதிபதியும் சனி பகவானேவே வருவார், லாபஸ்தானாதிபதியாகவும் சனி பகவானே வருவார், பாதகாதிபதியாகவும் சனி பகவானே வருவார். ஆக பதினொன்னாம் பாவகத்தில் அமரப்பெற்ற ஒரு காலம் தற்போது நிலையில அவர் பனிரெண்டாம் பாவகத்தில் மறைய பெற்றதுனால தொழில் ரீதியா மேசராசி நண்பர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு சவால்களை சந்திச்சு கொண்டு இருக்கணும். ஒரு உத்தியோகத்துல இருக்கிறங்க, ஆனா என்னால் அந்த உத்தியோகத்தை சிறப்பா செய்ய முடியல, மனசுக்குள்ள ஒரு தெளிவான நிலை இல்லை, நிம்மதி இல்லை, ஒரு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியோ ஒரு வேகமோ இந்த ஒரு தொழிலை நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு ஆர்வமோ எனக்கு இல்லாமல் போயிருது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். அதே மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சு நம்ம அந்த தொழில் முறையில அந்த பணத்தை நம்ம போட்டுட்டே இருந்தாலும் கூட முதலீடாவே இருக்குமே தவிர அது லாபகரமா மாறி வர்றதுல மிகப்பெரிய ஒரு தடங்கள் இருந்திருக்கும். அதையும் தாண்டி எவ்வளவு கடன் வாங்கி நம்ம வந்து அந்த தொழில் முறையை செய்தாலும் கூட கடனுக்கு மேல கடன் தான் உருவாயிட்டு போயிட்டு இருக்குமே தவிர அந்த கடன் சுமை தீர்ந்த பாடு இல்லை. அந்த கடனை கட்டிட்டேங்க, இப்ப எங்களுக்கு ஒரு பத்து ரூபா மீதி ஆகுது, இல்லை ஒரு ஒரு லட்சம் மீதி ஆகுது அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கடந்த காலகட்டத்தில் இல்லாமையே இருந்திருக்கும். ஸோ அதே போல தொழில் ரீதியா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம், ஏதாவது ஒரு புது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட இங்க தடங்கள் ஆகுது. அப்படிங்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த கால அமைப்பு பதினொன்னாம் பாவகத்திலிருந்து சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் அமரப்பெற்று பாதகாதிபதி மறைவு ஸ்தானத்தில் அமரப்பெற்று அவர் வக்ரகதி அடைகின்றார். இந்த வக்ரகதி அடையும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய எதிரி பலம் இழக்கும் பொழுது தனக்கு சாதகம், தனக்கு ஒரு சரியான ஒரு முன்னேற்றம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் இயற்கை பாவர். அப்போ இந்த இயற்கை பாவர் வந்து வக்ரகதி அடையும் பொழுது தன்னுடைய நிலைக்கு எதிர்நிலையை அடைகிறார். அவர் என்ன செய்யணும்னு கடமைப்பட்டிருக்காரோ, பாவருங்கும் போது பாவ பலனை மட்டுமே கொடுக்கணும். ஆனா இந்த நேரத்துல இந்த நாலரை மாத காலகட்டம் அவர் சுப பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை பெறுகின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு. தொழில் ரீதியா சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து நிறைய பேருக்கு இந்த நேரத்துல அமையும். அதே போல இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வக்ரகதி அடைந்து பன்னிரெண்டாம் பாவகத்தில் அமரப்பெற்று இரண்டாம் பாவகத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த அமைப்பு மேஷராசி நண்பர்களுக்கு இரண்டாம் பாவகம் என்பது ரிஷபமனை, ரிஷபமனை என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை வக்ரம் பெற்ற சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு திடீர் பண வரவுகள் உருவாகும். ஏன்னா கடந்த காலகட்டத்துல நிறைய பண விஷயத்துல தடுமாறிட்டீங்க. ஒரு முக்கியமான ஒரு நேரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பண வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்காது. அதனாலேயே பெரிய வாய்ப்புகளை நம்ம இழந்திருப்போம். கடன் கேட்ட பக்கம் கூட கிடைக்கலைங்க. நான் நிறைய பேருக்கு நாங்க உதவி பண்ணோம், எத்தனையோ பேருடைய கஷ்டத்துக்கு நாங்க சப்போர்ட் பண்ணி அவங்கள பெரிய லெவல்ல கொண்டு வந்து அவங்கள இன்னைக்கு ஒரு நல்ல நிலைக்கு உட்கார வச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது, எனக்கு ஒரு தேவைன்னு படும் பொழுது எனக்கு யாருமே இங்க உதவி செய்யல அப்படிங்கக்கூடிய நிலையை சந்திச்சிருப்பீங்க. ஸோ உங்களுடைய சூழ்நிலைக்கு உங்களுடைய நெருக்கடிகளை போக்க உங்களாலேயே பணத்தை ஹீல் பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய நிலையை தான் இந்த சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுக்கு தரப்போகிறார். இரண்டாம் பாவகம் என்பது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனஸ்தானம். தனம் பெருகக்கூடிய ஒரு காலம், திடீர் பண வரவுகள் உருவாகும், இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறுவீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம பணம் போய் லாக்க இருக்கும், வரவே வராதுன்னு நினைச்சிருப்போம், பல தடவை கேட்டிருப்போம். கட்டாயம் இந்த நாலரை மாசத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. உங்களுக்கான பண தேவைகள், உங்களுடைய இழந்த சொத்துக்கள், இழந்த பணங்கள் திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம். சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் நின்று இரண்டாம் பாவகத்தை பார்த்ததன் மூலம் மேஷராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் குடும்ப ரீதியான பிரச்சனைகள். கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இல்லை, எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகள். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடி மேல அடி குடும்ப ரீதியா இந்த ஒரு வா வாழ்க்கையே வேண்டாங்க, வெளியில போயிடலான் இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டவங்க நிறைய பேர். கட்டாயம் உங்களுடைய குடும்ப ரீதியான மாற்றங்கள், பிரிந்த ஒரு கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த நாலரை மாதத்துல பெறுவீங்க. விவாகரத்து வழக்கு வரையும் போயிட்டுங்க, எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? கண்டிப்பாக அந்த கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு அதி உன்னதமான ஒரு ஒற்றுமை கிடைக்கக்கூடிய ஒரு காலமைப்பா இந்த காலமைப்பு இருக்கும். ஸோ அதையும் தாண்டி இரண்டாம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம். பொதுவா ஒருத்தருக்கு நல்ல படிப்பு அமையுமா, அந்த படிப்பு நான் தொடர்ந்து நாங்கள் முயற்சிக்கிறோம், அந்த உயர்கல்வி என்னால் கொண்டு போக முடியலைங்க, ஒரு நல்ல காலேஜ் எதிர்பார்க்குறோம், கிடைக்கல. ஸோ கிடைச்ச ஒரு டிகிரி என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல, நிறைய அரியர்ஸ் இருக்குது, இதெல்லாம் என்னால் கம்ப்ளீட் பண்ணிட்டுனா நல்ல ஜாபுக்கு போயிடலாம்னு நினைக்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் உங்களுடைய கல்விக்கான பலம் மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அதை தாண்டி வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறோம், போக முடியல. நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணும்போது வெளிநாடு ஒரு கல்விக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதையும் தாண்டி நிறைய நண்பர்கள், ஆண்கள் பெண்கள் வெளிநாட்டில் போய் எதையாவது ஒன்று சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மிக மோசமான நிலையில் இருக்குது, மிகுந்த ஒரு வருத்தத்தில் இருக்கிறோம், மன உளைச்சல் இருக்கிறோம், இங்கே உத்தியோகம் சரியில்லை, குடும்ப ரீதியாக அடிக்கடி பிரச்சனைகள் வருது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் இங்கே கையில் பணம் மீதியாகலை, அதே நேரத்தில் கடன் மேலே கடன் உருவாயிட்டு இருக்கு, என்னுடைய ஜாப்ல எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுல தடங்கள் இருக்கு. ஸோ அயல் நாட்டில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய சாதகமான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு கால அமைப்பே இந்த கால அமைப்பு. இதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவான் பதினொன்னாம் பாவகத்தில். ராகு பகவான் தான் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சனி பகவான் வக்ரகதி அடையக்கூடிய இந்த கால அமைப்பில் ராகு பகவான் பனிரெண்டாம் பாவகத்தில் இருந்து பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அயல் நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்கிறார். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு மேசராசி நண்பர்களுக்கு. அயல் நாடு வாழ்க்கையில் இருக்கிறோம், எங்களுக்கு எதுவுமே இங்கே சரியில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு காலமைப்பில் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். அதையும் தாண்டி சனி பகவானது பார்வை வக்ரம் பெற்று ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். தீராத கடன் தீரும். இந்த நேரத்துல சார் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமே, உழைக்கிற உழைப்பை தாண்டி கடன் மேல கடன் வந்து நாங்க வந்து வாங்கிட்டே இருக்கிறோம். எவ்வளவு வருமானம் வந்தாலும் எங்க கடன் தீரவே மாட்டேங்குது. வாங்காத கடனுக்கெல்லாம் வட்டி கட்டிட்டு இருக்கிறோம், வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டிட்டு இருக்கிறோம். ஸோ இதிலிருந்து ஒரு தீர்வு வருமா? நாலரை மாதம் மேசராசி நண்பர்களே உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தி ஒரு ஐந்து லட்ச ரூபா கடன் இருக்கு, இல்லை ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்கு, அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் ஒரு கணிசமான தொகையை இந்த நாலரை மாதத்துல முதல்ல கட்டுங்க. அது ஐயாயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, இல்லை ஐம்பதாயிரமாக இருந்தாலும் சரி, உங்களால் என்ன முடியுதோ இந்த நேரத்தில் ஒரு கடனை தீர்வு பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒட்டுமொத்த கடனுக்கான ஒரு தீர்வுக்கான வாய்ப்பை இந்த சனி பகவான் உருவாக்கி தருவார். ஏன்னா வக்ரம் என்பது மிகப்பெரிய ஒரு பலம். சனி பகவான் இயற்கையில் நிதானமான கிரகம். வக்ரம் பெறும் பொழுது அவர் தன்னுடைய நிதானத்தை மீறி வேகத்தை கூட்டக்கூடிய ஒரு பலம் அவருக்கு கிடைக்கும். அதுதான் வக்ரம். ஸோ ஆக இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு கணிசமான ஒரு தொகையை முதல்ல ஒரு கடனாக கட்டக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உருவாக்கிக்கோங்க.
உங்களுக்குடைய கடன்கள் தீரும். அதையும் தாண்டி ஆறாம் பாவகம் என்பது மிகப்பெரிய வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ இந்த தொடர்ந்து வழக்குகள் போயிட்டு இருக்கு, எங்களுக்கான தீர்வு கிடைக்கல, இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க, உங்களுடைய வழக்குகள் தீரும். இந்த நாலரை மாதத்திற்குள் உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வருது அப்படின்னா அந்த ஒரு வழக்கு உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதையும் தாண்டி உடல் ஆரோக்கியம், மேஷராசி நண்பர்களுக்கு சனி பகவான் பாதகஸ்தானத்தில் நின்று கேது பகவான் கடந்த காலகட்டங்களில் ஆறாம் பாவகத்தில் நின்றதுனால சரும நோய், நரம்பியல் பாதிப்பு, ஏன்னா புதன் பிளஸ் கேது நரம்பியல் பாதிப்பு, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இரத்த நாளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறது, இரத்த குறைபாடு, உடம்புக்குள்ள ஒரு தெம்பே இல்லாமல் இருக்குதுங்க. எவ்வளவு நம்ம சத்தான ஆகாரம் எடுத்துட்டா கூட ஏதோ ஒன்று ஒரு தெம்பு இல்லாமல் இருக்கு, என்னுடைய வயசுக்கு தகுந்த அந்த ஒரு உணர் ஒரு புத்துணர்ச்சி இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு உடல் சோர்வை கொடுத்திருக்கும். இந்த நேரத்தில் கேது பகவான் ஆறாம் பாவகத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்துக்கு மாறி இருக்கார். ஸோ ஆறாம் பாவகத்தை வக்ரம் பெற்ற சனி பகவான் பார்க்கின்றார். அற்புதமான உடல் ஆரோக்கியங்கள் கிடைக்கும். அதையும் தாண்டி இந்த நேரத்தில் சனி பகவானது பார்வை வக்ரம் பெற்று ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கின்றது. யார் யாருக்கெல்லாம் தந்தை வகையில் உள்ள சொத்துக்கள் பிரச்சனையில் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வுக்கு வரும். பங்காளிகள் வகையில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை அண்ணன் தம்பி வகையில சொத்துக்கள் வழக்குகள் போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் சரி, அல்லது என்னுடைய தந்தையே என்னுடைய அப்பா அம்மாவே எனக்கான ஒரு ப்ராப்பர் ப்ராப்பர்ட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்க நினைச்சாலும் சரி, இந்த நேரத்தில் உங்களுக்கான சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தன்னு தனக்கும் தன் தந்தைக்கும் ஒரு நெருக்கடி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருந்தாலும் கூட அந்த நெருக்கடிகள் விலகி ஒரு அன்பான ஒரு ஒரு புரிதல் வந்து உருவாகும். இந்த நேரத்தில் உங்களுடைய உறவு பலப்படும். அதையும் தாண்டி இந்த நேரத்தில் நம்ம சனி பகவான் வக்ரத்தை மட்டும் பார்த்தால் போதாது, இந்த நேரத்தில் நமக்கு குரு பகவானும் பலம் பெற்று இருக்கின்றார். மேஷராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பாக்கியத்தை உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். கடந்த காலகட்டங்களில் அவர் இரண்டாம் பாவகத்தில் தனஸ்தானத்தில் நின்றிருந்தாலும் கூட தன்னுடைய எதிரியுடைய மனையில் சுக்கிர பகவானுடைய மனையில் நின்றதனால் குருவே உங்களுக்கு சரியான ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ அல்லது பண தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நிலைகளோ இல்லாமல் இருந்தார். குரு பகவான் மூன்றில் இப்போ அமரப்பெற்றிருக்கார். உங்களுடைய முயற்சிகள் பலம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகளாக அமையும். அதையும் தாண்டி குரு பகவானது பார்வை ஏழாம் பாவகத்திற்கு நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு திருமண தடைகள் விலகும்.
கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து தீரும். இந்த இந்த நாலரை மாதத்திற்குள் உங்களுக்கு ரொம்ப நாளும் திருமண தடை நடந்துட்டே இருக்குதுங்க, நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம், எங்களுக்கான ஒரு திருமாங்கல்ய வாய்ப்பு கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவானது பார்வை ஏழாம் பாவகத்திற்கு கலஸ்திரஸ்தானத்திற்கு இருப்பதால் திருமண முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பாக திருமண முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவுல வளர்ச்சிகள் கிடைக்கும். அதே போல ராகு பகவான் பதினொன்றாம் பாவகத்தில் ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டில் உங்களுடைய பங்குகளை கொடுக்க போடக்கூடியவங்க, அடுத்தது ட்ரேடிங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு, இந்த ஆன்லைன் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு. இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் ஏழரைச்சனியும் நமக்கு நடப்பதால் சற்று கவனமாக இருக்கணும். ஆனால் அந்த ஏழரைச்சனியுடைய தாக்கத்தை இந்த நாலரை மாதம் பெரிய லெவல்ல மேசராசி நண்பர்கள் சந்திக்க போவது இல்லை. எல்லாரும் சொல்றாங்க மேசராசி ஏழரைச்சனி ஆரம்பிச்சிருச்சு, வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருங்க, குடும்ப ரீதியா ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னாலும் கூட இந்த நாலரை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை தருகிறார். வரக்கூடிய ஏழு ஏழரை ஆண்டுகள் வரக்கூடிய ஒரு நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய சக்தியை முன்கூட்டியே இந்த நாலரை மாதம் உங்களுக்கு சனி பகவானே கொடுக்க போகிறார். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு மேசராசி நண்பர்களுக்கு. தன்னுடைய பாதகாதிபதி பனிரெண்டாம் பாவகத்தில் நின்று அவர் வக்ரகதி அடைவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஓவரால் எல்லா விதமான ஒரு பிரச்சனைகளையும் தீர்த்து நீங்க மேல வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை பெறுகிறீங்க. இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சிகளை தொழில் சார்ந்து, அதே போல கடன் சுமை தீர்வில் இருந்து உங்களுடைய வழக்குகளை தீர்க்க ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு. அதையும் தாண்டி திருமண முயற்சிகளை பலப்படுத்துங்க. புதிய ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான ஏற்பாடுகள் செய்யுங்க. பார்ட்னர் வகை வேண்டாம். தயவு செய்து இந்த இடத்துல சொல்றேன் நான், நீங்க தனித்து நின்றே ஜெயிக்கக்கூடிய ஒரு நபர். மேசராசினாவே இண்டிவிஜுவல் ஒன் மேன் ஆர்மி. அதனால பார்ட்னர் வகையில பிஸ்னஸ் வேண்டாம், தனித்து நின்று தொழில் தொடங்குங்கள், மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்க. பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு. மேசராசியில பிறந்த பெண்கள் பலவிதமான போராட்டங்களை சந்தித்து மனசளவுல ஒரு நிம்மதி இழந்து, சந்தோஷத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, ஒரு பெற்ற குழந்தைகள் கிட்ட கூட ஒரு உண்மையான அன்பு கிடைக்காம தன்னை சுத்தி உள்ள உறவுகள் எல்லாம் போலியாயிருச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு மன வருத்தத்துல இருக்கிறீங்க. உங்களுடைய வருத்தங்கள் இந்த நாலரை மாதத்துக்குள் ஒரு தீர்வுக்கு வரும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? கோச்சாரப்படி இப்ப நம்ம சொன்ன பலன்கள் உங்களுக்கு ஒரு பாதி ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வேலை செய்தாலும் கூட மீதி ஐம்பது சதவீதத்தை உங்களுக்கு முழுமையான பலனாக கொடுக்கக்கூடியது உங்களுடைய சுய ஜாதகம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தவறுகள் கோச்சார பலனை மட்டுமே பார்த்துட்டு இது எனக்கு ஓஹோன்னு வந்துருமா, நான் நல்லது நடந்துன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலன்னு நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தனக்கு கோச்சார கிரகநிலை சாதகமாக வரும் பொழுது சுய ஜாதகமும் சாதகமாக இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. திசா புத்திகள் சாதகமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த சனி பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறைந்தாலும் கூட அவர் லக்ன முறைப்படி எத்தனாம் பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ உங்களுக்கான முழுமையான வளர்ச்சிகள் இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருந்து விட்டால் இது இரண்டு மடங்கு உங்களுக்கு இந்த நாலரை மாதம் சப்போர்ட்டிவான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை முழுமையா துல்லியமா பார்த்து எந்த ஒரு முடிவா இருந்தாலும் நீங்க எடுங்க. நீங்க வாழ்க்கையில நிச்சயம் சாதிப்பீங்க. உங்களுடைய ஜாதகத்தை விரிவா தெளிவா நீங்க பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமா பார்த்து இதுவரையும் இருந்த கஷ்டத்தை தாண்டி இனி வாழ்க்கையில் நீங்க எப்ப சாதிப்பீங்க, எந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும் அப்படின்னு துல்லியமா தெரிஞ்சு அது வழியா உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. மென்மேலும் நீங்க வளருவீங்க. மேஷராசி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த ஒரு அற்புதமான ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.